மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் வழிகாட்டுதலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு கோவை நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் கோவை மாநகர் மாவட்டம் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி காந்திபுரம் ராமநாதபுரம் பகுதிகளுக்கு உட்பட்ட வார்டு எண்கள் அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஆறு பகுதிகளில் வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex-எம்எல்ஏ அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து, காந்திபுரம் ராமநாதபுரம் பகுதி செயலாளர் ப பசுபதி, பொதுக்குழு உறுப்பினர் வேணா உதயகுமார், இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வழக்கறிஞர் கருப்புசாமி, மதிமுக மாங் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தொண்டர்கள், பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி உறுப்பினர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு கழகத்தியவர்களே, கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் வேணா உதயகுமார்,
நம்ம மாவட்ட கழக செயலாளர் சொன்னது போல இந்தியாவே திரும்பி பார்க்கும் வண்ணம் நடை
கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் இந்த புலிகுளம் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார் என்பதை உங்கள் அத்தனை பேருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புள்ளம் கொண்ட தமிழ் பெருங்குடி மக்களே, மாண்புமிகு கழக தலைவர் மகத்தான வெற்றியினை தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில்
அதற்காக நம்முடைய எம்பி கணபதி ராஜ்குமார் அவர்கள் இந்த அம்மன்குளம் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய குரலாக
நடந்து
அவர்கள் இப்பொழுது தேர்ந்தெடுக்கின்றார்கள். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ராஜ்
இன்றைக்கு வந்திருக்கின்றோம். மாநகர் மாவட்ட கழக செயல், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வந்திருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் பி எல்
உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு இருபத்தி ஒன்னாம் தேதி என்று இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறவிருக்கின்ற நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் கடந்த மூன்றாண்டு காலமாக மக்களுக்காக ஆற்றிய செயல்படுத்திய பல்வேறு வளர்ச்சி பணிகளை முன்வைத்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி வேட்பாளராக நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள்.
அறிவித்து இதே கோவை மாவட்டத்தில் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்களும், அதே போலவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய ராகுல் தலைவர் அவர்களும், அதே போலவே நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும், இளைஞரணியினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர் அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மற்றும் நம்முடைய மாவட்ட பொறுப்பமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள், அதே போலவே தேர்தல் பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா உள்ளிட்ட அனைவருடைய ஒத்துழைப்போடு, குறிப்பா பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள் பி எல் ஏ டூ உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் மிகச்சிறப்பான முறையில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் பணியாற்றி நம்முடைய மாண்புமிகு கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக கணபதி ராஜ்குமார் அவர்கள்
வாக்களித்த மக்கள் மிகவும் ஒரு சிறந்த, நம்ம மாவட்ட கழக செயலாளர் சொன்னது போல இந்தியாவே திரும்பி பார்க்கும் வண்ணம் நடைபெற்ற தேர்தல் நமது கோவை நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் எப்பொழுதுமே சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய நம் கோவை மக்களும் சரி, தமிழக மக்களும் சரி, கோவையிலும் வெற்றி, அதே போல நாற்பது தொகுதியிலும் வெற்றிக்கனியை கொடுத்து இந்திய கூட்டணியிலே நமது தலைவரின் மரியாதையை உயர்த்தி டெல்லி சென்றாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஒரு மாபெரும் மரியாதையை உண்டாக்கி கொடுத்த வாக்காளர்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல்
Garuda Voice.